சிந்து சமவெளி நாகரிகத்தில் எண்பத்தி ஓராவது கொஷின் eleventh ethics புக்கில் சிந்துவெளி எழுத்துக்களில் இருந்து வளர்ச்சி பெற்ற எழுத்துக்கள் பிராமி எழுத்துக்கள். வட மற்றும் தென் பிராமி எழுத்துக்கள் தான் சிந்துவெளி எழுத்துக்களிலிருந்து தோன்றியது. சிந்துவெளி எழுத்துக்களும் திராவிட எழுத்துக்களும் நெருங்கிய தொடர்புண்டு என்று நிரூபித்தவர்கள் ஹீராஸ் பாதிரியார், ஐராவதம் மகேஷ் மகாதேவன், பாலகிருஷ்ணன். இவர் மூவர் தான். சிந்துவெளி எழுத்துக்களில் இருந்து திராவிடால் வளர்க்கப்பட்ட நேரான வளர்ச்சியுடைய எழுத்துக்கள் தென் பிராமி எழுத்துக்கள். தென் பிராமி எழுத்துக்கள் உள்ள மண்பாண்டம் கிடைத்த இடம் திருநெல்வேலி. தென் பிராமி எழுத்துக்கள் உள்ள மண்பாண்டம் கிடைத்த இடம் திருநெல்வேலி. தென் பிராமி எழுத்துக்களால் பொறிக்கப்பட்ட கல்வெட்டு கிடைக்கப்பட்ட இடம் நீலகிரி. தென் பிராமி எழுத்துக்களால் பொறிக்கப்பட்ட கல்வெட்டு, கல்வெட்டுன்னு கேட்டால் நீலகிரி, மண்பாண்டம்னு கேட்டால் திருநெல்வேலி. சிந்துவெளி முத்திரைகளில் காணப்பட்ட தமிழ் எழுத்துக்கள் ஷ, ல, ல, ர, ந. முத்திரைகளில் பொறிக்கப்பட்டிருந்த உருவங்கள் திமிலுடன் இருக்கும் காளை, எருமை, புலி, காண்டாமிருகம், வெள்ளாடு மற்றும் யானை. முத்திரைகளில் பொறிக்கப்பட்டிருந்த உருவங்கள் திமிலுடன் இருக்கும் காளை, எருமை, புலி, காண்டாமிருகம், வெள்ளாடு மற்றும் யானை. ஹரப்பா மற்றும் மொஹஞ்சதாரோ மிகப்பெரிய வணிகத்தலங்கள். அங்கு ஏற்பட்ட பொருளாதார தேக்க நிலை காரணமாக மக்கள் வெளியேறி இருக்கலாம் என கூறியவர் கிருஷ்ணா ரெட்டி. நகர வழிபாட்டிற்கு முன்னோடி சிந்துவெளி நாகரிகம். கட்டிடக்கலையில் சுட்ட செங்கற்கள் பயன்படுத்துவதன் முன்னோடி சிந்துவெளி நாகரிகம். சுட்ட செங்கற்கள். தென்னிந்திய மொழிகளில் தாய் சிந்துவெளி மக்கள் பயன்படுத்திய மொழி. குஜராத் அகமதாபாத்தில் லோத்தல் துறைமுகத்தை கண்டறிந்தவர் எஸ் ஆர் ராவ். லோத்தல் துறைமுகத்தை கண்டறிந்தவர் எஸ் ஆர் ராவ். தொண்ணூற்றி மூணாவது கொஸ்டின், உலகில் மனிதனால் உருவாக்கப்பட்ட முதல் செயற்கை துறைமுகம் லோத்தல். துறைமுகம் லோத்தல் மூலமாக வாணிகம் நடைபெற்ற நாடுகள் எகிப்து மற்றும் மெசபடோமியா. சிந்துவெளி மக்கள் முதன்மை தெய்வமாக கருதி வழிபட்ட மரம் வேப்ப மரம். சிந்துவெளி மக்கள் முதன்மையான தெய்வமாக கருதப்பட்ட மரம் வந்து வேப்ப மரம். இதோட சிந்துவெளி சமவெளி நாகரிகம் பதினொன்று எத்திக்ஸ் புக்கில் முடிஞ்சிச்சு. நம்ம அடுத்த டாபிக் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.